ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 10/6/2024, 10/6/2024 திங்கட்கிழமை, வைகாசி 28ஆம் தேதி 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். திரும்ப சொல்கிறேன், தேதி 10/6/2024, வைகாசி 28ஆம் தேதி திங்கட்கிழமை, 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். முதலாவது மேஷராசி. செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். மற்றவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். தாய் வழி உறவினர்களுடன் அனுசரித்து செல்லவும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனை சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். ஆர்வமின்மையான நாள். ஆர்வமின்மையான நாள். ஓகேவா? ஒரு எது இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க, சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சில்வர் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அஸ்வினி அனுபவம் வெளிப்படும், பரணி அனுசரித்து செல்லவும், கிருத்திகை விவேகத்துடன் செயல்படவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷப ராசி திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். மறைமுக தடைகளை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். சேமிப்பு குறித்த சில நுட்பங்களை அறிவீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். ஓய்வு நிறைந்த நாள். ரிலாக்ஸாக இருங்க, சரியா? அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் கிருத்திகை நெருக்கடிகள் மறையும், ரோகிணி ஆரோக்கியம் மேம்படும், மிருகஸ்ரீஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான நாள். அடுத்து உங்களுக்கு பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவோம். தம்பதிகளுக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தந்தை வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். இறைப்பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உண்டாகும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். ஆசை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகசிரீஷம் நெருக்கடிகள் குறையும், திருவாதிரை அலைச்சல்கள் ஏற்படும், புனர்பூசம் குழப்பங்கள் மறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகம் ராசி. கடகம் ராசி எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செலவும். மற்றவர்களின் கருத்துக்களால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். விவேகமான செயல்பாடுகளை நன்மை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் சில புதிய அனுபவம் உங்களுக்கே கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புனர்பூசம் அனுசரித்து செல்லவும் எல்லா விஷயத்திலுமே. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றமான நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்மம் ராசி. சிம்மம் ராசி கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும், வெளி உணவுகளை தவிர்க்கவும், சகோதரர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும், ஜாமீன் விஷயங்களை கவனம் வேண்டும், நினைத்த பணிகளில் சில தடைகள் தோன்றி மறையும், ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும், கோபம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். இது உங்களுக்கான நட்சத்திரங்களில் மகம் அனுசரித்து செல்லவும், பூரம் கருத்து வேறுபாடுகள் வந்து வந்து போகும், உத்திரம் சேமிப்புகள் குறையும். இன்னைக்கு நீங்கள் வச்சிருந்த சேமிப்புகளை கொஞ்சம் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசி மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். சகோதரர்களின் வழியில் எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். உறவினர்களின் வழியில் சில விரயங்கள் உண்டாகும். கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இதில் உத்திரம் ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரக்காரங்களுக்கு கவலைகள் குறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு அறிமுகங்கள், புதிய அறிமுகங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சில பல விரயங்கள் நிச்சயமாக உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உறவுகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. எதையும் மறைச்சு மறைச்சு வைக்காதீங்க, ஓப்பனாக பேசிடுங்க. வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நிர்வாகத்துறைகளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் இன்று உங்களுக்கு விலகும். விவேகம் வேண்டிய நாள். அதனால் கொஞ்சம் கோபம்லாம் தூக்கி தூர போட்டுட்டு கொஞ்சம் விவேகத்தோடு இருங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். இதில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆவணங்கள் சில கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் பிறக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு சில தாமதங்கள் விலகும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விவசாயம் சார்ந்த செயல்களில் மாறுபட்ட அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பழைய சிக்கல்கள் ஓரளவு குறையும். உறவினர்களின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இதில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாள். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு லாபகரமான நாள். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி குடும்பத்தில் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் மேம்படும். கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலையை அறிந்து செயல்படவும். உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. அக்கம் பக்கம் வீட்டாரிடம் அனுசரித்து செல்லவும்.
சில விரயம் நிறைந்த நாள். சரியா? இன்றைக்கி உங்களுக்கு சேமிப்பை விட சில விரயங்கள் நிச்சயமாக வரும். அதனால் எதையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க, கோபம் வேண்டாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பழுப்பு. உங்களுக்கான நட்சத்திரங்களில் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுமையுடன் செயல்படவும். புராடம் அலைச்சல்கள் நிச்சயமாக மேம்படும், மாறும். அலைச்சல்கள் மேம்படும்னா மாறும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. மகரம் ராசி கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீங்க. உடனே இருப்பவர்களால் நன்மை உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படும். விவசாய பணிகளில் தகுந்த ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்பம் ராசி மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவீங்க. நெருக்கடியான சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். வியாபாரத்தில் பற்று வரவுகள் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் நிச்சயம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அவிட்டம் பிரச்சனைகள் குறையும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லவும் எதிலும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீனம் ராசி குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களில் சில தெளிவுகள் உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு நிச்சயம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புரட்டாதி தெளிவுகள் உண்டாகும். உத்திரட்டாதி ஆதாயம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கனவுகள் பிறக்கும். இதுவரை நம்ம பார்த்தது 12 ராசிக்கான பலன்களை பார்த்தும் இதில் ஏற்ற இறக்க நிலைகள் இருக்கும். அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம், குல தெய்வங்கள், அந்த ஸ்தலங்கள், கோயில்கள் அருகில் இருந்தால் போய் ஒரு 10 நிமிடம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்குங்க. ஓகேங்களா? உங்கள் முன்னோர்களை நினைத்து, உங்கள் தெய்வங்களை நினைத்து ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி அந்த எண்ணங்களை மட்டுமே வளர்த்து கொள்ளுங்க. எவர் ஒருவர் தெய்வ நம்பிக்கையை வளர்த்து கொள்கிறாரோ அவர்தான் தன்னம்பிக்கை மிகுந்தவர், தன்னம்பிக்கை ஆற்றல் பெற்றவர். சரியா? தொலைநோக்கு சிந்தனை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லா அனுகிரகமும் உங்களுக்கு தானாக வந்து கிடைக்கும். அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அடுத்த பயணங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். சரியா? எதை பற்றியுமே கவலை வேண்டாம். திரும்ப திரும்ப நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ராசியோடைய பலாபலன் டெய்லி டெய்லி மாறும். அப்போ நம்மளே ஒரு இடத்துல கொஞ்சம் என்கரேஜாக இருப்போம், சில வாட்டி டிஸ்கரேஜாக மாறிடும். ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருப்போம், ஒரு வாட்டி உற்சாக மின்மையாக நம்மளுக்கு நம்மளே மாற்றி அமைச்சிக்கோம். ஸோ இது எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம இப்போ டெய்லியும் வாசிக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதையில் கரடு முரடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து போ, இந்த இடத்துல நோ என்ட்ரி போர்டு இருக்குது, கொஞ்சம் பார்த்து போ, ஒன் வே இது பார்த்து போ அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணி தான் இது, சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்குள்ளேயே நீங்கள் அனுசரித்து கண்ட்ரோல் பண்ணி போனீங்கன்னா மட்டும்தான் எவ்வளோ பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். அதனால தான் திரும்ப சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் தெய்வ நம்பிக்கை விடாதீங்க, கடவுள் உங்களோட துணை இருப்பார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.